எல்லாம் வீடியோ தான்.
அதை பத்த வச்சா பெட்ரோல் எப்ப நான் போடுவேன்?
அது இப்படி வந்துடும் தனியாக.
இதில் செட் பண்ண போகிறான்.
நம்ம சேனலோட நேம் தாஸ் மெக் யூடியூப் சேனல். நம்ம வந்து புதுசாக எதுவும் பெருசாக பண்ண முடியல. நம்ம வந்து சிம்பிளான வீடியோஸ் தான். இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்டு புதுசாக நான் கண்டுபிடிச்சி தான் நம்ம வீடியோஸ் போடுவோம். அது பைக் மெக்கானிக் தான். ஆனால் பைக் பற்றி நம்ம போட மாட்டோம். ஏன்னா கண்டுபிடிக்க பற்றி தான் போடுவோம். எல்லாமே நம்ம வந்து எல்லாமே நினச்சா செய்யலாங்க. நம்மளால் செய்ய முடியாத உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அது மாதிரி ஒரு சின்ன ஒரு பதிவு தான் இது பார்த்துருக்கு. நம்மளோட கண்டுபிடிப்பு எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் வந்து வீடியோ பதிவு பண்ணி போட்டிருப்போம். இதுவும் அது ஒரு கண்டுபிடிப்பு தான். இது வந்து வித்தியாசமான ஒரு செட்டிங். இதை வந்து ஒரு இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி வித்தியாசமான செட்டிங் இதை நம்ம வந்து உருவாக்கி வண்டியில் மாட்டி அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்போம். இது ஃபுல்லாகவே பிளாக் பெயிண்ட் டச்சப் பண்ணி இது பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்குனாக்கா ஃபுல் சேஃப்டி தான். நம்மளோட பயன்பாட்டுக்காக இந்த ஒரு அற்புதமாக செட்டிங் பண்ணியிருக்கோம். அது என்னென்னு வீடியோவில் பார்த்துன்னு வாங்க, லாஸ்ட்டாக சொல்கிறேன். அது மாதிரி இது ஒரு இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பண்ணும்போது எல்லாமே செட்டிங் எல்லாம் வந்து வீடியோ யூடியூப் சேனலில் பதிவாக பண்ணி போட்டிருப்போம். எல்லாமே வந்து அந்த வித்தியாசமான கருவிகள், பாம்பு பிடிக்கிறது எல்லாமே ரோல்ஸ் ராய்ஸ் காரில் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் கொடை டோரில் அந்த மாதிரி ஒரு கொடை செட்டிங்கோட ஒரு இதை வந்து கொடை எடுத்து எங்கே செட் பண்ணுற மட்டும் பாருங்கள். வித்தியாசமான இது ஒரு இது இதாங்க நம்ம செட்டிங்கு. எப்படின்னாக்கா மழை பெய்யும் போது நம்ம வண்டி ஓட்டிட்டு போகலாம். அதனால் ஒரு பாதுகாப்பு திட்டத்துக்காக மழைக்காக தான் இதை நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆள் இல்லாத ரோட்டில் தான் நம்ம வந்து ட்ரையல் பார்க்குறோம். அதே மாதிரி இது நம்மளோட பயன்பாட்டுக்கு தான். இது வந்து எனக்கு மட்டும் நல்லா கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இந்த மழை டைமில் வந்து நம்ம பொறுமையாக வேகம் இல்லாமல் ஒரு 20-30 போனாலே போதும் ஸ்பீடு. அந்த ஸ்லோவாக போகும்போது நம்ம அந்த காற்று அடிக்காமல், நம்ம காற்று அடிச்சு தான் நீங்கள் அந்த வண்டியை ஓட்ட முடியாது. கொடை அதிகமாக வந்து பறந்துடும். சும்மா ஒரு சைக்கிளில் போகிற மாதிரி நிற்கிது போல் ரன்னிங்கில் நம்ம போகிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அப்படியே போகலாம். ஏன்னா மரத்தில் நிற்போம், இல்லை சப்போஸ் நின்று பேசுவோம். அதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு சேஃப்டியாக ஏன்னா வண்டியில் போய்கிட்டே இருக்கலாம். இதை ரெடி பண்ணும்போது செம்ம கேள்வி எழுந்துச்சு. அதுக்கு எல்லாமே பதில் சொல்லிட்டேன். இதை வேற இந்த நம்ம கேட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க, எதுக்கு இந்த கொடையை வந்து ஃப்ரண்ட்டில் பைப் செட் பண்ணி ஓட்டணும்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுங்க.
மழை நனையாத போகிறோம்.
எல்லாருமே வந்து கேள்வியாக கேட்டு நம்மளை தொலைச்சி எடுத்துட்டாங்க. நான் உங்களுக்கு பக்காவாக செட் ஆயிடுச்சுங்க. பக்காவாக சூட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு ரிசல்ட்டு தான். சூப்பராக போச்சு. நல்லா எந்த குறையும் இல்லாத ஒரு இப்போ கூட நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மழை முடிகிற வரைக்கும் இந்த புயல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேஃப்டி இல்லாத போகிறாங்களே, நம்ம அந்த மாதிரி சேஃப்டியாக போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.